இது என்ன vlogனா, என் அம்மா அப்பா வீட்டில் ஒரு சண்டே எனக்கு எப்படி போகுது அந்த மாதிரி தான். இன்றைக்கி ஃபுல்லாகவே வ்ளாக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? சண்டே காலையில் ஆறரைக்கு எழும்பி குளிச்சாச்சு. இனி தான் ரெடி ஆகணும். அதுக்கு முன்னாடி கீழே போய் அம்மா அப்பா பாப்பா எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலே அம்மா எழும்பி எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு குட்டி மேடம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க, திருட்டுத்தனமா தேங்காவை அடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. டோரா என்ன பண்ணுதா? ஏ டோரா, ஏ டோரா. எங்க அம்மா வைக்கிற சட்னி முன்னாடியெல்லாம் எனக்கு பிடிக்காது, இப்போ ஏதோ அமிர்த மாதிரி இருக்குது. இன்னைக்குமே அம்மா இட் சட்னியும் இட்லியும் தான் வைக்க போறாங்க. நல்ல காம்பினேஷன். அம்மா இட்லி ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி துணியில் அவிக்கிற இட்லி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நான்லாம் வீட்டில் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னா, அதனால என்னவோ இந்த மாதிரி துணியில் அவிக்கிற இட்லி நல்லா இருக்குது, இருந்த மாதிரி இருக்குது. நான் இப்போவே எதுக்கு கீழே வந்து இருக்கேன்னா, இந்த மாதிரி சுட சுட இட்லி சாப்பிட்றதுக்கு தான். சுட சுட சாப்பிட்டா இன்னும் ரெண்டு மூணு கூட உள்ளே இறங்கும். இங்கே பாருங்க, இந்த சின்ன வாண்டுமே இருந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. இவ்வளவுமே இட்லிக்காக தான் இனி வெயிட்டிங். இப்போ அம்மா சட்னி வச்சாங்கல்ல, அதோட பொரி கடலை கொடுத்தாங்க, அதை இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. கைஸ், எங்க டோராக்கு ஹேர் கட்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. முன்னே உன் மண்டையை திருப்பி காட்டு. இவா என்னோட மைக்கை புடுங்குறதுக்கு என் மடியில வந்து உட்கார்ந்துருக்கா. டோராக்கு நான் நிறைய விஷயம் படிச்சு கொடுத்துருக்கேன், அதுல இதுவும் ஒரு விஷயம். மக்கள் டோரா மோனே எங்க பாரு. இப்பதான் மெயினான இது அரைச்சது, அரைச்சதை போட வேண்டியதுதான். அம்மா கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பாங்க, இனி கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்ப்பாங்க, அப்பதான் இன்னுமே நல்லா இருக்கும். எங்க அம்மா இந்த மாதிரி சூடு பண்ணி தான் சட்னி வைப்பாங்க, ஏன்னா அப்பதான் கெட்டு போகாது கொஞ்ச நேரம் இருந்தா கூட. வீட்டுக்கு தானே இந்த மாதிரி பண்ணா போதும். இது நல்லா கொதிக்கணும் அப்படின்னு கிடையாது, லைட்டா கொதிச்சாலே போதும். லைட்டா சூடாகணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இவளை பாருங்க, கீழே உட்காரதுக்கு இடமே இல்லை. இவ எதுக்கு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கா, நான் அரிசிக்கு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கா. ஏ டோரா, இறங்கு கீழே, இறங்க மாட்டியா? இப்போ இட்லி ரெடி ஆயிட்டு நல்லா ஆவி பறக்க இருக்குது இங்க. நீ எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
எங்கள் அம்மா செஞ்ச இட்லியை பார்த்தீங்களா மக்களே? நல்லா குண்டு குண்டுன்னு புசு புசுன்னு இருக்குது. முன்னாடி ஏம்மா இவ்வளோ பெருசாக இட்லி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருப்பேன். இப்போ தான் புரியுது, நம்ம சுடுறதெல்லாம் சப்பிட்டு இருக்கும்போது தான் தெரியுது இந்த இட்லியோட அருமை. இனி சட்னி வச்சு சாப்பிட்டா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ சாப்பிட போகிறேன். இந்த கேப்பில் அம்மா அடுத்தும் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. அப்படி எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் சர்ச்சுக்கு போவோம். நான் மூணு இட்லி எடுத்தாச்சு. அம்மா சட்னி ஊற்றி தாங்கம்மா. ஓகே ஓகே, போதும் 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 போதும். ஓகே போதும். இதுக்காக தானே இவ்வளோ நேரம் காத்திருந்தது. இனி சாப்பிட வேண்டியது தான்.
சூடு மக்களே, கொஞ்சம் ஆறட்டு. சூடு சூடு.
ம், சூப்பராக இருக்குது. டோரா, எங்கள் டோராவும் இட்லி சாப்பிட போகிறா. சூடாக இருக்குது, அதான் ஊதி ஊதி சாப்பிட்டுட்டு இருக்கா. சூடாக இருக்குதா மோனே? ஊதி சாப்பிடு, ஊதிக்கோ. ஏ மேடம், என்ன சாப்பிட்றீங்க? காவா இட்லி நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? ஆமாவா இல்லையா? நாங்கள் பேசலாம் மாட்டோம், சாப்பிட மட்டும்தான் செய்வோம். இங்கே எங்கள் அப்பாவை பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது கூட ஃபோன் தான். அவ்வளோ பிஸியான பிஸியாக ஃபோனில். நான் சர்ச்சுக்கு ரெடி ஆயாச்சு. லைட்டாக ஸ்கின் கேர், சிம்பிளாக ஒரு மேக்கப் போட்டாச்சு. இனி கீழே போய் தான் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணணும். ஏன்னா முன்னாடி என் அக்கா இருக்கும்போது அவளோட திங்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். இப்போ என் அக்காவோட பாப்பா இருக்காள், அவளோட குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் இங்கே வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டாம். அவளோட தான் இப்போ எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி தான் சிம்பிளான ஹேர் ஸ்டைல். இனி சர்ச்சுக்கு போக வேண்டியது தான். இன்னும் பாப்பா மட்டும் ரெடி ஆகலை. அவள் ரெடி ஆகிட்டானா நாங்கள் கிளம்பிடுவோம். எங்கள் பாப்பாவுக்கு க்யூட்டான ஒயிட் ட்ரெஸ்ஸு, ஏஞ்சல் மாதிரி எங்கள் க்யூட் பாப்பாவுக்கு. அதானே மோனே? க்யூட்டாக இருக்குது பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ்ஸு. அம்மா இனி இவ்வளோ ரெடி பண்ணி விட்டுட்டு தான் அம்மா ரெடி ஆவாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்காக வெயிட்டிங். ஏன்னா அம்மா சமையல்லாம் பண்ணிவிட்டு பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணி விட்டு தானே ரெடி ஆகணும். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆயாச்சு. அம்மா ரெடி ஆனதும் சர்ச்சைக்கு கிளம்பிட வேண்டியது தான். அம்மாவுமே ரெடி ஆயாச்சு. அம்மா உங்கள் ஃபேஸை காமிங்க. அம்மா கட்டுற சாரீ இதுதான். இந்த சாரீ நான் கட்டியிருக்கேன் முன்னாடி, இப்போ அம்மா கட்டுறாங்க. இது மீஷோவில் வாங்கின சாரீ தானே அம்மா? நல்லா இருக்குது. நான் வேணா என்னோட லிங்க், அந்த லிங்க் ஏதாவது இருந்துச்சுன்னா, பழைய லிங்க் இருந்துச்சுன்னா கொடுக்குறேன். இதான் அம்மா சாரியோட ஃபுல் அவுட்லுக். நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க மீஷோலெல்லாம். நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. சீக்கிரமே எழும்புனதெல்லாம் இனி வந்து ஒரு தூக்கத்தை போடணும். தூக்கத்தை போட்டு எழும்பி அம்மா வந்து என்கிட்ட ரசம் வைக்க சொல்லியிருக்காங்க. ரசம் வைக்கணும். அதுக்குள்ளே அம்மா சிக்கன்லாம் வச்சு ரெடி பண்ணிடுவாங்க. தூங்கிட்டு வந்து இனி உங்களை பார்க்குறேன். பாய்.
தூங்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்ல, கொஞ்சம் ஓவராகவே தூங்கிட்டேன். பத்தரைக்கு தூங்க போயிட்டு ரெண்டரைக்கு தான் எழும்பியிருக்கேன். ரெண்டரைக்கு என் ஹஸ்பண்ட் வந்து எழுப்பி விட்டுருக்காங்க. அவ்வளோத்துக்கு நான் தூங்கிட்டேன். அம்மா வேற ஆசையாக ரசம்லாம் வச்சு கேட்டாங்க. லாஸ்ட்ல அம்மா தான் எல்லாமே பண்ணாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நைட்டுக்கு பேக் பண்ணியும் தந்து விட்டுட்டாங்க. ஏன்னா வீட்டில் போய் எனக்கு சமைக்கிறதுக்கு கஷ்டம் இல்லை. டோரா பாப்பாவுமே தூங்கிட்டா. டோரா பாப்பா தூங்குற டைம்ல தான் அம்மா கொஞ்சம் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல தூக்கத்தை போட்டு எழும்பியாச்சு. அப்பா அம்மா வீட்டில் வச்சு வ்ளாக் எடுத்துகிட்டு இருந்தேன்ல, அதுக்கப்புறமா அர்ஜென்ட்டாக இங்கே வர வேண்டியது இருந்துச்சு. அதனால வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வ்ளாக் எடுக்கிறது இவ்வளோ கஷ்டம்னு இன்னைக்கு தான் புரிஞ்சுது. நிறைய பேர் சொல்லுவாங்க பாதிக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியலன்னு. எனக்குமே இதை பயங்கர டயர்ட் ஆகிட்டு இப்போ நைட் அவுட் போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதான் அடுத்து கண்டினியூ பண்ண போகிறேன். நாங்கள் ஜாலியாக கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னா எப்போவுமே போகிற ஜெய்சன் பேக்கரி தான். ஏன்னா அதுதான் ரெண்டு மணி வரை ஓப்பனில் இருக்கும். அதனால் அங்கே தான் இன்றைக்குமே போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு கருத்து கந்தசாமி. அதனால் என்ன இப்போ அவங்கக்கிட்ட ஒரு கருத்து கேட்க போகிறேன். என்ன கருத்துன்னா வந்து, இப்போ நியூ கப்புலெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து லைஃப் லாங் டிவோர்ஸ் ஆகாமல் அவங்க ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகணும்னா நச்சுன்னு நறுக்குன்னு என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க அப்படிங்கிறது தான் கேட்க போகிறேன். சரியா, கேட்டுடலாம்.
உங்க அட்வைஸ் மலையே தொடங்கலாம்.
கேள்வி இன்னொருக்கா கேளு.
இப்போ யங் கப்புளுக்கு வந்து அவங்க லைஃப் லாங் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும்னா வந்து என்ன மாதிரி ஒரு அட்வைஸ் சொல்லுவீங்க? கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
ம் அட்வைஸா? நான் என்ன பண்ணேனோ அதை பண்ணால் போதும்.
என்ன அதுதான் என்னது?
அதை நான் இப் அதை இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன். அதை பண்ணுனா சண்டையே வராது.
அதான் என்னது?
பார்.
பார்க்க தான் செய்தேன், ஒண்ணுமே கேட்கலையே. ஏதாவது பேசினா தானே புரியும் எங்களுக்கு. ஓஹோ, சைலண்டா இருக்கிறது தானா?
ஆமாம், இதை பண்ணால் போதும், சண்டையே வராது.
மைக்கெல்லாம் தேவையில்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சைலண்டாக இருக்கணும். அவங்க ஒய்ஃப் என்ன சொன்னாலும் அப்படி இருந்தாலே வந்து சண்டையே வராதாம். அதனால் எல்லாரும் அமைதியாக இருந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ரிலேஷன்ஷிப்பை லாஸ்ட் வரைக்கும் கொண்டுட்டு போங்க. சரியா? இன்னைக்கு ஜெய்சன் பேக்கரியில் செம்ம கூட்டம். ஏன்னா சண்டே வேறையா, நாளைக்கு மண்டே ரிப்பப்ளிக் டே லீவு. அதனால செம்ம கூட்டம். நாங்கள் ஒரு கிரில் சிக்கன் வாங்கி அங்கே உட்காந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டோம். நாங்கள் போய் சேர்ந்ததே பன்னிரெண்டு மணிக்கு தான். நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு பன்னிரெண்டரை பன்னிரெண்டே முக்கால் ஆச்சுது. இருந்தாலுமே கூட்டம் குறைஞ்சது மாதிரி இல்லை. இதுக்கு மேலே வயிற்றுலேயும் இடம் இல்லை. அதனால எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே வாங்கலை. ஃபைனலாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதையுமே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.